அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சொதப்பலான டீயை கூட சூப்பராக மாற்றக்கூடிய ஒரு சீக்ரெட் பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு மோசமாக டீ போட்டாலும் சரி, இல்லை டீயே போட தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டு டீ போட்டு பாருங்கள், நீங்கள் தான் டீ எக்ஸ்பர்ட்டுன்னு ஊரே சொல்லும். அந்த அளவுக்கு சுவையாக மணமாக திடமாக போடக்கூடிய டீ ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் இருபது எண்ணிக்கையில் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது செம்ம வாசம் கொடுக்கும். இந்த ஏலக்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு இதோட ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு சுக்கு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி சேருங்க, அப்போ தான் மிக்ஸி ஜாரில் சீக்கிரமாக அரைப்படும். அடுத்து பட்டை எடுத்திருக்கேன். பட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருள் பட்டை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. கெட்டியான பட்டை எடுக்காதீங்க, அது வந்து ஓவர் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் கரெக்டான வாசனையில் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நாலஞ்சு பட்டை, இது ரொம்ப லைட்டாக தான் இருக்கிறனால நாலஞ்சு பட்டை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பதினஞ்சு எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கோங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க, கார்ந்து போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பவுடர் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுக்கும் ஏலக்காவும் சேர்த்துருக்கறனால திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இந்த பவுடர் தான் நம்மளோட மெயின் ஹீரோவே. ஸோ இதை வச்சு தான் நம்ம டீ போட போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி டீயோட தண்ணி அளவு பால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் தான் எடுக்க போகிறேன். ஸோ இந்த டம்ளரில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து டிகாஷனுக்காக ஊற்றிக்கிறேன். இப்போ இதை அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் டீ தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்த்துருக்கிறேன். இது நாலு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ டீ தூள் சேர்த்து நல்லா கொதி வரும்போது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. செம்ம ஃப்ளேவராக இருக்கும் இந்த அரை ஸ்பூன் சேர்த்தாலே. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வைங்க. டிகாஷன் நல்லா கொதித்து சுண்டி வரும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் டீ. இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம சேர்த்த ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சுண்டி வரணும். இந்த அளவுக்கு சுண்டினோன்னே நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறோம். ஸோ நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஒன்றரை டம்ளர் பால் சேர்த்துருக்கோம். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் டீ. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வந்து காய்ச்சின பாலை தான் ஊற்றணும். ஸோ அதனால் ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், பர்ஃபெக்டான கலரில் வந்திருக்கு. வாசமே கம கம கமன்னு இருக்குது. இப்போ வடிகட்டின டீயை நம்ம ஒரு ஆற்று ஆற்றி சர்வ் பண்ண வேண்டியது தான். பர்ஃபெக்டான கலர் அண்ட் பர்ஃபெக்டான டெக்ஸ்சர், நல்ல வாசனையோட மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை போட்டு குடிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் எப்போவுமே இப்படி தான் செய்வீங்க. இந்த பொடி ரொம்ப அதிகமாகவே அரைச்சி வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ சூப்பரான டீ கட்டாயம் Tea Lovers க்கு ரொம்ப பிடிக்கும். மஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அரைச்ச இந்த பொடியை தனியாகவும் ஸ்டோர் பண்ணலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போட முடியாதுன்றவங்க இது டைரெக்டாக நீங்கள் டீ வச்சுருக்கக்கூடிய டப்பாவில் கொட்டிட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அப்பப்போ ரெண்டு ஸ்பூன் எடுத்து போடும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.